Hello friends, back to Bhavani lifestyle. இது என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது, இப்படி காமிச்சா தெரியாது. இது வந்து நம்ம குக்கரோட வால். இது நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எங்கள் குக்கர் வால் சீக்கிரம் போயிடுது சீக்கிரம் போயிடுதுன்னு. இதை பாருங்கள், இந்த இடத்துல இருக்கும். இதுதான் குக்கரோட வால். இது போகிறனால வந்து உங்கள் கு குக்கரும் வெடிக்காது, உங்களுக்கு எதுவும் பிரச்சனையும் வராது. இது போதுன்னு யாரும் வருத்தப்படாதீங்க, இது கெட்டு போச்சு வருத்தப்படாதீங்க. இது வந்து பெரிய விலைலாம் கிடையாது, முப்பது நாற்பது ரூபா தான். உடனே வந்து வேறு மாற்றிடலாம். இதில் பற்றி தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஓட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே ஒரு சீசான் இருக்கும். இது எதனால வந்து அடிக்கடி கெட்டு போகுதுன்னா, தண்ணி நீங்கள் குறைய வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணி உள்ளே இருக்க காய் வெந்தோடனே அதுக்கு அந்த காய்க்கு தண்ணி தேவைப்படும். அந்த நேரம் இல்லாத நேரத்தில் இதுக்குள்ளே ஒரு வந்து ஒரு திரவியம் மாதிரி இருக்கும். இங்கே மும்பையில் சீசான்னு சொல்லுவாங்க. அது ஹோல்ஸ் ஆயிரும். அது வழியாக வந்து குக்கர் நம்மளுது வெடிக்கிறத நிப்பாட்டிடும். இன்னொரு மெயின் ரீசன் இருக்குது. சிலவங்க வந்து இந்த குக்கர் ரிங் இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த வைசர் சொல்லுவாங்க, அந்த ரிங்கு எடுக்காமல் சும்மா அப்படியே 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 கழுவி வச்சுருவாங்க. அதுக்குள்ளே நிறைய டஸ்ட்டு போய் அது அதனால கூட இந்த குக்கர் வெடிக்கிற பிரச்சனைலாம் வரலாம். முடிஞ்ச வரைக்கும் டெய்லி இந்த வைசர், நாங்கள் இங்கே ரிங் சொல்லுவோம், நீங்கள் என்ன சொல்லி தெரியல, கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா. வேறு ஒன்றும் இல்லைங்க, இதுதாங்க அது. இது இங்கே வந்து ரிங் சொல்லுவோம், நீங்கள் என்ன சொல்லி தெரியல. இதை வந்து டெய்லி ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக வைங்க. ஒரு ஒரு நேரம் சமையல் பண்ணும்போது இதை மா அட்டாச் பண்ணிக்கங்க. சமையல் முடிஞ்சோன்னு எடுத்துருங்க. அப்போ உங்கள் குக்கர் வந்து லாங் லாங் லைஃப் நடக்கும், வை ரிங்குமே கெட்டு போகாது. ஒன்று இது வந்து சிலவங்க வந்து இதில் வந்து இது ஹோல்ஸ் ஆகிட்டுனா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் நினைக்கிறேன் நினைக்கிறேன். இப்போ என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்கள் குக்கரில் இதை மாதிரி அடிக்கடி வந்து வால் போதா போனாலுமே எதுவும் நீங்கள் அதை வச்சு அந்த ஓட்டையை வந்து அடைக்கணும் எதுவும் நினைக்காதீங்க. இது பெரிய வேலையெல்லாம் இல்லை, முப்பது ரூபா நாற்பது ரூபா தான், கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. அதே மாதிரி வாஷ் பண்ணும் போது ஒரு விஷயம் மட்டும் செய்யாதீங்க. நிறைய பேர் வீட்டில் சமையல் பண்ணிவிட்டு என்ன செய்வாங்க, இதில் வந்து எதாவது டஸ்ட்டு இருக்குன்னு ஏதாவது குச்சி வச்சு நோண்டுவாங்க. அதுவும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணால் கூட இது கெட்டு போயிடும். சும்மா அதை பைப்புக்குள்ளே இப்படி வச்சாலுமே அதில் இருக்க பருப்பு சாதம்லாம் வெளியே வந்துடும். இதை நீங்கள் நோண்டவோ குடையோ செஞ்சால் இது ஹோல்ஸ் ஆகிற சான்ஸ் உண்டு. எல்லா வரையும் சொல்லிட்டேன் நினைக்கிறேன். எது உங்களுக்கு புரியலைன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு நான் இன்னும் கூட கூ கூடுதல் புரிகிற மாதிரி சொல்கிறேன், சரிங்களா? அந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தெரியாதவங்க கண்டு கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். இந்த காலத்தில் யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டாம். நிறைய யூடியூப்லேருந்து நிறைய ஸ்டோரி நிறைய வீடியோஸ்லாம் வருது. இருந்தாலும் நிறைய பேர் வந்து நல்ல விஷயத்தை எதுவும் பார்க்கறது இல்லை. சும்மா ஆடுறதும் குதிக்கிறதும் துணி வாங்குறதான் பார்க்குறோம். நமக்கு எது தேவையோ அதை நம்ம விட்டுருவோம். இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய்.